இயற்கையின் மடியில் அமைதியும் அழகும் நிரம்பிய ஒரு அரிய வாய்ப்பை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம். இது கோயம்புத்தூரின் மாதம்பட்டி பகுதியில் உள்ள முப்பத்து மூன்றரை சென்ட் வேளாண் நிலம். சிறுவாணி ரோட்டிலிருந்து வெறும் இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் ஈஷா யோகா மையம் செல்லும் வழியில் அமைந்திருக்கிறது இந்த அற்புதமான நிலம். இந்த நிலத்தின் சிறப்பு அதன் அழகான மேற்குத் தொடர்ச்சி மலைக்காட்சிதான். இங்கு நீங்கள் இருக்கும் ஒவ்வொரு நாளும் பசுமையும் சுத்தமான காற்றும் இயற்கை இசையும் உங்கள் வாழ்க்கையை நிரப்பும். முப்பத்து மூன்றரை சென்ட் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த நிலம் இயற்கை விவசாயம், விடுமுறை இல்லம் அல்லது பண்ணை வீடு போன்றவற்றுக்கு ஏற்றது. இதற்கு சமமான நிலப்பரப்பு, நல்ல சாலை வசதி மற்றும் சுற்றியுள்ள இயற்கை வளங்கள் உள்ளன. இவை அனைத்தும் இதை ஒரு சிறந்த தேர்வாக ஆக்குகின்றன. மேலும் விவரங்களுக்கு, விலை நிர்ணயத் தகவலுக்கு அல்லது பார்வையிட ஏற்பாடு செய்ய இப்போதே எங்களை தொட- தொடர்பு கொள்ளவும். கோயம்புத்தூரின் இயற்கை அழகின் மத்தியில் ஒரு சிறந்த இடத்தை பிடிக்க இதுவே நேரம்.